முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பிரியா, நாமக்கல் மாவட்டத்தில் மிக முக்கியமான சுற்றுலாத்தலமாக கொல்லிமலை அமைந்துள்ளது. கடந்த ஆறு மாதத்திற்கு மேலாக கடுமையான வெயில் வாட்டி வந்த நிலையில் சுமார் காட்டுத்தீ பரவி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் காடுகள் தீ கருகி நாசமாயின. இருபத்தைந்து ஆண்டுகள் இல்லாத வறட்சியை கண்ட கொல்லிமலையின் பல்வேறு பகுதியில் குடித்தண்ணீர் கூட இல்லாத நிலை காணப்பட்டது. கடும் வறட்சியின் காரணமாக கொல்லிமலையின் முக்கிய நீர்வீழ்ச்சியில் ஒரு சொட்டு நீர் இல்லாமல் வறண்டு காணப்பட்ட நிலையில் சுற்றுலா பயணிகள் வெகுவாக குறைந்தது. கடந்த சில தினங்களாக கோடை மழை பெய்து வந்தது. இதன் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக இரவில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சியில் காற்றாட்டு வெள்ளம் பெருகி வருவதால் தற்போது சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தாலும் பாதுகாப்பு காரணங்கள் கருதி இங்கு குளிக்க வனத்துறை தடை விதித்துள்ளது. மற்ற அருவிகளான நம் அருவி, மாசிலா அருவிகளில் சுற்றுலா பயணிகள் தற்போது குளித்து வருகின்றனர். இதனால் சுற்றுலா பயணிகள் நம்பியே இருந்த இப்பகுதி வியாபாரிகள் மற்றும் மலைவாழ் மக்கள் தற்போது மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி முகேஷ். அருவியில் குளிக்க பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதால் தற்காலிகமாக தடை விதிப்பதாக வனத்துறை அறிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் அருவியில் குளிக்க பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதால் தற்காலிகமாக தடை விதிப்பதாக வனத்துறை அறிவித்துள்ளது. கொல்லிமலை பகுதியில் பெய்து வரும் கனமழையால் அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நாமக்கல் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதித்துள்ளது.